இன்றைக்கி நம்ம வந்து ஆன்மீக பயணத்தில் வைஜெயந்தி மாலா, இந்த வைஜெயந்தி மாலானால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை வந்து அகற்றும். அதே போல் சனி தசையில், சனிப்பிடியில், சனி சரியில்லை அப்படின்லாம் வந்து சில ஜாதகங்களில் இருக்கும். அவங்க வந்து இந்த விஷ்ணுவுடைய அம்சமான வைஜெயந்தி மாலையை வந்து அணியும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கும், மனம் வந்து தெளிவடையும். அதே போல் இந்த வைஜெயந்தி மாலாவை வந்து பௌர்ணமி தினத்தில் கிறிஸ்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹீலிங்ஸ் எல்லாமே செய்வோம் இல்லையா? ஹோல் நைட் நம்மக்கிட்ட இருக்க அத்தனை ப்ராடக்ட்ஸுமே வந்து எனர்ஜைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கருங்காலி மாலை, இந்த வைஜெயந்தி மாலை, இந்த மாலைகள் எல்லாமே வந்து பௌர்ணமி தினத்தில் எனர்ஜைஸ் பண்ணி இதற்கான மந்த்ராஸ்லாம் வந்து ஜபிச்சு இதை வந்து பாசிட்டிவிட்டியாக நம்ம வந்து மாற்றி வச்சுருப்போம். அதனால் தேவைப்படுறவங்க வந்து எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வைஜெயந்தி மாலை ஆன்லைன்லேயும் கிடைக்கிது.